லாரி டிரைவர்கள் மற்றும் ஓனர்களுக்கு வந்து வணக்கம். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் டிஓடி எப்படி பார்க்குறது, எப்படி டயர் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலைன்மெண்ட்டில் வந்து ஜென்ரலாக அவங்க இது இது மாறி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எது எது மாறி இருக்குது, அவங்க எது எது அட்ஜஸ்ட் பண்ணாங்க, இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டீப்பாக நீங்கள் போக வேண்டியதில்லை. பேரலைஸ்னா என்ன, டோ இன் டோ அவுட்னா என்ன அப்படின்னு நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு உள்ள ஆழமாக போய் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜென்ரலாக சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சதை வச்சு அவங்க வேலை செஞ்சுருக்காங்களா செய்யலையா அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அலைன்மெண்ட்லேயும் இந்த ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. பெய்டாக பே பண்ணி பார்க்குற அலைன்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க, ஃப்ரீ அலைன்மெண்ட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது ரெண்டுமே சேம் தான். இப்போ ஜென்ரல் செக்கப்புன்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா நான் பில்லை வந்து நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். ஹப்புக்கு வந்து 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கிரீசிங் இவ்வளோன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஹப்பு கால்குலேஷன், இந்த கிரீசிங் கால்குலேஷன் உங்களுக்கு பக்காவாக தெரியும். ஆனால் இந்த அலைன்மெண்ட்டில் வந்து இது இது மாறி இருக்கு, நான் இது இது அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு சரியாக புரியாது. சரி இது மாறி இருக்கா, ஓகே இதுக்கு எவ்வளோப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவீங்க. ஆனால் அது உண்மையாக மாறி இருக்கா, அவங்க உண்மையாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து 14 வீலோட அலைன்மெண்ட் ரிப்போர்ட்டு. நான் உங்களுக்கு வந்து சேம் தான், கான்செப்ட் என்னமோ சேம் தான். நான் உங்களுக்கு 12 வீலுக்காக இருந்தாலும் சரி 14 வீலுக்கு இருந்தாலும் சரி எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் டயரோடைய ரீடிங் வேல்யூ, இது வந்து ரைட் சைடு டயருடைய ரீடிங் வேல்யூ. இது பார்த்தீங்கன்னா டோட்டல் டோ பார்த்தீங்கன்னா 3.1லேருந்து 3.5க்குள்ளே இருக்கணும். ஸோ 4.8ல் வந்து மாறி இருக்குது அளவு, அதோட இதோட ஸ்பெக்கில் இருந்து கொஞ்சம் அதிகமாக மாறி இருக்குது. ஸோ அதை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3.3க்கு ஸ்பெக்குக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அப்போ இது அலைன்மெண்ட் மாறி இருக்குது, இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஓகே. அதே மாதிரி செகண்ட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 3.1லேருந்து 3.5க்குள்ளே இருக்கணும். 8.9ல் வந்து மாறி இருக்குது. செகண்ட் ஆக்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக மாறி இருக்குது. அதை 3.4க்குள்ளே ஸ்பெக்குக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது செகண்ட் ஆக்சிலும் மாறி இருக்குது, அதையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஓகே. இது வந்து லிஃப்ட் ஆக்சில், நம்ம இதை வந்து பார்க்க வேணாம். ஸோ இது ஹவுசிங். இதே வந்து 12 வீலாக இருந்தால் இது வராது, டேரெக்டாக இந்த இது இங்கே வந்துடும், இந்த இது இங்கே வந்துடும். ஸோ இந்த இடம் வந்து எம்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து 14 வீலில் பார்க்கறதுனால அந்த லிஃப்ட் ஆக்சில் விட்டுருங்க, நீங்கள் ஹவுசிங் மட்டும் பார்த்துக்கோங்க. ஹவுசிங்கில் பார்த்தீங்கன்னா டோட்டல் டோ வந்து பார்க்கக்கூடாது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் ஆங்கிள் மட்டும்தான் நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதோட வேல்யூ மட்டும்தான் பார்க்கணும். -0.05லேருந்து 0.05க்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்பெக்குக்குள்ளே தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சில நேரம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நட்டை வந்து லூஸ் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அதோட வேல்யூ மாறிடும், ஓகேங்களா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டம்மியில் வந்து -0.05லேருந்து 0.05க்குள்ளே இருக்கணும். 0.01 இருந்திருக்கு, -0.02க்குள்ளே ஸ்பெக்குக்குள்ளே தான் வச்சுருக்குறாங்க. அதாவது இதோட வேல்யூ வந்து ஸ்பெக்குக்குள்ளே தான் இருந்திருக்கு. ஸோ மறுபடியும் அதே நட்டை லூஸ் பண்ணி இது பண்ணும்போது இல்லை வண்டி கொஞ்சம் முன்ன பின்ன நவுத்தும் போது இதோட வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வரும். ஏன்னா பாயிண்ட் சம்திங் தானே, அதனால் மாறும். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஹவுசிங்கும் மாறலை, டம்மியும் மாறலை, ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும்தான் மாறி இருக்கு. இதில் வந்து பில்லு போடும்போது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் செக்கப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் போடுவாங்க. அந்த ஜென்ரல் செக்கப் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பிட்டுக்குள்ளே நீங்கள் வண்டியை உள்ளே விட்டு அவங்களுடைய சென்சாரை ஒவ்வொரு ஆக்சில்லையும் மாட்டி செக் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? செக் பண்ணுறதுக்கு மட்டுமே அந்த ஜென்ரல் செக்கப். இது வந்து பேசிக்காக எல்லா அலைன்மெண்ட்லேயும் உள்ள ஒன்று தான். அது சில அலைன்மெண்ட்டுக்கும் ஒரு 50 100 ரூபா முன்ன பின்ன வரும். ஆனால் ஒரே கான்ஸ்டண்ட்டாக எல்லா இடத்துலையும் ஜென்ரல் செக்கப்னு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து எதுவுமே மாறலை அப்படின்னா அலைன்மெண்ட் சென்சாரெல்லாம் மாட்டி இது எதுவுமே மாறலை அப்படின்னு சொல்லிட்டு சென்சாரை ரிமூவ் பண்ணிட்டு வண்டி ரிவர்ஸ் எடுத்தீங்கன்னா அந்த ஜென்ரல் செக்கப் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ஃபர்ஸ்ட் ஆக்சில் செகண்ட் ஆக்சில் இப்போ இந்த ரிப்போர்ட் மாதிரி ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும் மாறி இருக்கு அப்படின்னா ஜென்ரல் செக்கப்க்கான amount plus first axle adjustment பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுக்கான அமௌண்ட்டு, செகண்ட் ஆக்சில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுக்கான அமௌண்ட்டு. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் ப்ளஸ் பண்ணிக்குவாங்க. இது போக நீங்கள் கிரீசிங்கோ அல்லது ஹப்பு வேலையோ ஏதோ பார்த்துருந்தீங்கன்னா அதை கூட ஆட் பண்ணி உங்கள்கிட்ட பில்லுன்னு சொல்லி வெளியாகுவாங்க. ஸோ அலைன்மெண்ட்டில் வந்து நீங்கள் பேசிக்காக கவனிக்க வேண்டியது இந்த ரிப்போர்ட்டில் இந்த இந்த வேல்யூ தான். அதை மட்டுமே நல்லா மனசில் வச்சுங்க. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இந்த ஸ்பெக்குக்குள்ளே இருக்கணும். இது வந்து இப்போ நீங்கள் சென்சார் மாட்டும் போது எவ்வளோ மாறி இருக்குன்ற வேல்யூ, இது வந்து அவங்க என்ன வேல்யூவில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற வேல்யூ. இதே கான்செப்ட் தான் எல்லாத்துலேயும். என்ன இதில் டோட்டல் டோ பார்ப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஆக்சல்லையும் செகண்ட் ஆக்சலையும் டோட்டல் டோ பார்ப்பீங்க. இதே இந்த ஹவுசிங் அண்டு வந்து டம்மியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் ஆங்கிளும் த்ரஸ்ட் ஆங்கிள் மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் இந்த இதில் வந்து டம்மியில் இந்த வேல்யூவும், ஹவுசிங்கில் இந்த வேல்யூவும், செகண்ட் ஆக்சிலில் இந்த வேல்யூவும், அதே மாதிரி ஃபஸ்ட் ஆக்சிலில் இந்த வேல்யூவும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். இதுலேயும் நீங்கள் ஜென்ரலாக பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்கணும், அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தா போதும். ஸோ இதுதான் இந்த இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது போக இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் டயரெல்லாம் அடிக்கிறது. ஆக்சுவலி இது ஏன் கிழிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது சில ஒரு அலைன்மெண்ட்டோடைய ரிப்போர்ட் வந்து இது அதனால தான் நான் கிழிச்சு போட்டிருக்கேன். ஏன்னா நாளைக்கு எதுவும் இஷ்யூ வந்துடக்கூடாதுன்றதுக்காக. அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் போடுறேன். இன்னும் டயர்லாம் வந்து எப்படி அடிக்குது, அதுக்கு என்ன ரீசன், அதுக்கு என்ன பண்ணலாம், எந்தெந்த டயர் எந்தெந்த ரூட்டுக்கு போடலாம், டீசல் மைலேஜ் அதிகமாக வேணும்னா என்ன டயர் ரெஃபர் பண்ணலாம், இதே டயர் மைலேஜ் அதிகமாக வேணும்னா என்ன டயர் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் போடுறேன். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.